வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? sengottaiyan versus Edappadi Palaniswami அந்த வீடியோ நான் பார்த்தேங்க சார். நீங்களும் கணேசன் சாரும் சேர்ந்து பேசின அந்த வீடியோவும் பார்த்தேங்க சார். தொடர்ந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப காலமாக இந்த அரசியலை கொஞ்சம் கவனிச்சுட்டு வரக்கூடிய ஒரு நபருங்க சார் நானும். ஏன்னா அப்பா வந்து அவங்களுடைய வாழ்நாள் முழுக்கவே அரசியல்லையே இருந்த ஒரு நபர். அதனோட தாக்கம் எனக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்குங்க சார். சின்ன வயசுலேருந்தே அரசியலில் ஈடுபாடு இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே நான் கவனிப்பேங்க சார். உண்மையிலேயே ஒரு நடுநிலையாக உங்களுடைய கருத்துக்கள் கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். உண்மையாக என்ன நடக்குது களத்தில் அப்படின்னு நிறையா நான் உங்களோட வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன். இதில் நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க சார், எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ ஆயிர முடியாது. ஆனால் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, sengottaiyan அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலைங்க சார். ஒருவேளை ஓபிஎஸ்க்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலைங்க சார். சரி, கட்சி நல்லா இருக்கணும், எல்லாம் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்குமேங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருக்கலாம். ஆனால் மேபி சசிகலாவோ டிடிவியோ வந்து உள்ளே வராங்க, எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு அதிமுகவாக இருக்குது அப்படின்னா சசிகலாவும் டிடிவியும் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உள்ளே வருவாங்க அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாதுங்க சார். அது வந்து எடப்பாடிக்கு தெரியும். அதனால தான் அவர் வந்து அந்த ஆட்டத்துக்குள்ளே வர மாட்டேங்கிறார். அதிமுகவில் தான் தான் வந்து முன்னாடி இருக்கணும், தனக்கான அந்த பொதுச் செயலாளர், தான் தான் அந்த முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற இடத்துலேருந்து எந்த இடத்துலையும் கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. அதுதான் இது, அதைத்தான் வந்து அவருடைய செயல்கள் காட்டுது. இன்னொன்று வந்து என்னதான் வந்து பிஜேபியுமே வந்து எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அண்ணாமலையெல்லாம் சொன்னால் கூட அமித்ஷா வந்து அப்படி ஒரு வார்த்தையை சொன்ன மாதிரி தெரியல. அதிமுக தலைமையில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை தான் அவரும் போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு சதுரங்க ஆட்டம் மாதிரி தாங்க சார் இருக்குது. இன்றைக்கி கூட நான் புகழேந்தி அவங்களோட ஒரு பேட்டியை பார்த்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எல்லாரும் ஒருங்கிணைவோம், கண்டிப்பாக வந்து சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், sengottaiyan, இன்னும் ஒரு சில பேர் கூட இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போவாங்களான்னு தெரியல சார். ஆனால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருவேளை சசிகலா, டிடிவி இவங்க ரெண்டு பேருடைய தலைமையில் கீழே இயங்குவாங்களோ அப்படின்னு தோணுதுங்க சார். ஆனால் என்னென்னா, எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் போய் சொன்னோம் அப்படின்னு sengottaiyan சொன்னால் கூட இன்றைக்கி அதை ஆமாம் நாங்கள் தான் சொன்னோம், நாங்கள் எல்லாம் தான் சொன்னோம் அப்படின்னு ஒத்துக்கிற இடத்துல எஸ்பி வேலுமணியும் இல்லை, தங்கமணியும் இல்லை சார். ஏன்னா அவங்க வந்து அதிமுகவில் தங்களுடைய எடப்பாடிக்கு அடுத்து தங்களுடைய இடத்த வந்து ஸ்ட்ராங்காக தக்க வச்சுக்கணுங்கிறத வந்து இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் எஸ்பி வேலுமணி எல்லாம் இன்னும் அப்படியே மௌனமாகவே இருக்கார். அவங்கெல்லாம் வந்து வெளியில் வரமாட்டாங்க சார். அது தெரியல, வருவாங்களான்னு எனக்கு தெரியலைங்க சார்.
ஆனால் என்னென்னா, நான் வந்து உத்து பார்த்து எனக்குள்ளே தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, இது நடக்குமோ அப்படிங்கிறதாங்க சார். சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ்ஸு, இவங்க sengottaiyan, இன்னும் யாராவது மேபி இப்போ புகழேந்தி ஒருத்தர் இருக்கார், இன்னும் மேபி யாராவது ஒரு சில பேர் வந்து பின்னால் யாராவது இன்னும் சில பேர் அந்த கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கலாம் சார். ஆனால் இது பின்னாடி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து இரட்டை இலை முடக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் இது இவங்க பின்னாடி இன்னும் எந்த அளவுக்கு சட்டப்பூர்வமாக போவாங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்டாக அந்த பக்கம் வந்து எல்லாம் அணி திரளுவாங்களா, எல்லாம் இபிஎஸ்க்கு எதிராக அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் டீம் அந்த பக்கம் இருக்குமா, எல்லாத்தையுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி தாங்க சார் பார்க்கணும். ஆனால் எது எப்படியோ சார், திமுகவுடைய அடுத்த வெற்றியை கொஞ்சம் ஈஸியாக்கி கொடுத்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி தாங்க சார் பார்க்குறேன். ஸ்டாலினுக்கு இப்போவே நம்ம வந்து ஒரு ஆல் the best சொல்லிடலாம்னு நினைக்கிறேங்க சார். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு இவங்க நிலமையெல்லாம். பார்ப்போங்க சார் என்னென்னு. தொடர்ந்து உங்களோட வீடியோவுக்காக காத்திருக்கேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.